ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron, subscribe channel, support channel, click the bell button. இன்னைக்கு வந்து ஐயா புலித்தேவர் அவர்களுடைய பிறந்த தினம் செப்டம்பர் 1. என்னுடைய பயங்கரமான ஃபேவரட். நான் வந்து யாருக்கு வந்து பயங்கரமான ஃபேன் கேட்டால் இப்போ உள்ள நடிகர்கள் யாருக்குமே நான் ஃபேன் கிடையாது. ஆனால் புலித்தேவருடைய பயங்கரமான ஃபேன். ஓகே, அவரை வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஜாதி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அடக்கிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம மண்ணுக்காக, நம்ம இந்திய மண்ணில் மொத மொத விடுதலை போராட்டத்தை ஆரம்பிச்சு, அதாவது விடுதலை போராட்டங்கிறது எத்தனை பேர் வேணாலும் போராடலாம், அதில் வெற்றிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, மீசையை முறுக்கி விடுற வெற்றி, அதை அடைஞ்சவர் தான் புலித்தேவர். புலித்தேவருடைய வரலாறு வந்து நம்ம எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் இன்னைக்கு ஓரலா அவருடைய விஷயத்தை பத்தி சொல்றேன். அதுக்கு பிறகு அவரை பத்தின புக்கு என்கிட்ட இருக்குது. அந்த புக்கில் இருந்து அப்பப்போ சில குறிப்புகளை, அவர் செஞ்ச சாதனைகளை, அதுக்கான பதிவுகளை வந்து நான் உங்க முன்னாடி கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் கரெக்டாக வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு டைம், உண்மையை சொன்னால் இன்னைக்கு டைம் இல்லை, ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக பேசணுங்கிறக்காக இந்த விஷயத்தை பேசுகிறேன். டைம் இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு அந்த வரலாறை விவரிக்க முடியல. ஃபர்ஸ்ட் 1950ல வந்து அவர் வந்து விடுதலை போராட்டத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ராபர்ட் கிளைவ் அவருடைய முதல் ஆங்கில தளபதி ராபர்ட் கிளைவே தோக்கடிச்சிருக்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னா, கட்டபொம்மன் வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்தாரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அழகுமுத்துக்கோன் வெள்ளைக்காரனை எதிர்த்தாரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் இதே மாதிரி எத்தனையோ தமிழ் மன்னர்கள் வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம் தான். இருந்தாலும் வெள்ளைக்காரனால ஜெயிக்கவே முடியாத, வெள்ளைக்காரனால எதிர்த்து நிற்கவே முடியாத ஒரு ஆளு தான் வந்து புலித்தேவர். அதனால தான் நான் அவருடைய பெரிய ஃபேன். முதல்ல வெள்ளைக்காரன் அவர் வந்து சந்திக்க சொல்லும் போதே இவர் சந்திக்கிறதுக்கு போறாரு. எப்படி போறாருன்னு நினைக்கிறீங்க? படையோட போறாரு. போய் அவன் எங்க வந்து அவனை சந்திக்க சொன்னானோ அங்க போய் தன்னுடைய படையை வச்சு அவனை அடிச்சு அங்கிருந்து விரட்டுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு மேல படையெடுத்து வரும்போது எங்க இருந்து அவன் வந்தானோ அங்க வரைக்கும் அடிச்சு விரட்டுறாரு. இதுலயும் நல்லா பாத்துக்கோங்க, வெள்ளைக்காரன்ட்ட வந்து துப்பாக்கி இருக்குது, பீரங்கி இருக்குது. நம்ம ஆள்கிட்ட வேலும் வாளும் மட்டும்தான். துப்பாக்கியும் பீரங்கியும் வச்சிருந்தவன் வெறும் வேலையும் வாளையும் வச்சிருந்தவனை பார்த்து பயந்து ஓடி இருக்கான் அப்படின்னா, தோக்கடிக்கப்பட்டு ஓடி இருக்கான் அப்படின்னா நம்ம ஆளோடைய வீரம் எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? அப்ப எந்த அளவுக்கு காட்டமா இருப்பான். துப்பாக்கி வச்சுக்கிட்டு நிற்கும் போது இவன் வேலை எடுத்து அப்படி வாயின்னு வரும்போதே பயந்துருப்பான். அந்த அந்த புலி பாயிறதுலேயே பயந்துருப்பான். ஒரு தலைவன்கிற, அதாவது படை அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். படை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா அதனுடைய தலைவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான். ஓகே, இவரை ஜாதிங்கிறதுக்குள்ள இன்னைக்கு அடக்க வர்றவங்க நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய முதன்மை படை தளபதிகளா இருந்தவங்க வெண்ணிக்காலடி அண்ட் ஒண்டி வீரன். இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு யாரு வந்து அவங்க உயர்குடி, நீங்களாம் எங்களை தாழ்ந்த குடின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆதிவாசி குடிகள்ல இருந்தவங்களை தான் எடுத்து தன்னுடைய முதன்மை படை தளபதிகளா வச்சிருந்தார்.
ஓகேவா? ஜாதி பாகுபாடு வந்து அவருக்கு கிடையாது. முதன்மை படை தளபதிகளாகவே இன்னைக்கு யாரை நாங்க ஒதுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களோ, யாரு வந்து நீங்க ஜாதியை கொண்டாடுறீங்கன்னு சொல்றீங்களோ, அந்த குலத்துல உள்ளவர்களையே தன்னுடைய படை தளபதிகளா வச்சிருந்தவர் தான் மாமன்னர் காத்தப்ப புலித்தேவர். ஓகேவா? புலிகளோட விளையாடுவாராம், புலிகளையே ஜெயிச்சு வந்தாராம். அந்த அவர் வந்து ஒரு பாளையக்காரர் தான், பாண்டிய அரசுக்கு கீழே கப்பம் கட்டின ஒரு பாளையக்காரன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புலிகள் வந்து அந்த இடத்துல பயங்கர அட்டூழியம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த புலியை ஒத்தைக்கு அடிச்சு தூக்கிட்டு வந்தாராம் தோல்ல போட்டு. அதை பத்தின ஒரு பாடலே இருக்குது. அந்த மன்னன் வந்து, மதுரை மன்னன் வந்து மேல இருந்து பாக்குறான், மாடத்துல இருந்து பார்க்கும்போது இவர் புலியை அடிச்சு தூக்கி போட்டு தோல்ல தூக்கி போட்டு வராராம். வருவது புலியோ இல்லை தோளில் கிடப்பதுதான் புலியோன்னு சொல்லி அவனுக்கு டவுட் வருதான். அந்த மாதிரி வருது அந்த பாடல். அந்த பாடல்லாம் கேட்கணும் நம்ம. ஓகேவா? 15 ஆண்டு காலம் வெள்ளக்காரனால எத்தனையோ திருப்பி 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 15 ஆண்டு காலம்னா ஒரு நேரமா படையெடுத்து போயிருப்பான். ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் ஒரு தடவையா போரிட்டு போயிருப்பான். வெள்ளக்காரன் எவ்வளவு பெரிய எவ்வளவு ஆட்களை பிடிச்சிட்டான், எவ்வளவு இடங்களை பிடிச்சிட்டான், எவ்வளவு மிதப்புல இருப்பான். என்கிட்ட என்ன இருக்கு, துப்பாக்கி இருக்கு, பீரங்கி இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, நாங்க எவ்வளவு பெரிய ஆட்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கர்வத்துல இருந்தவன். நம்மெல்லாம் குறைஞ்சவங்க அவங்க முன்னாடி. அவன் வந்து வெள்ளையன், நம்மெல்லாம் வந்து கற்பர்கள், குறைஞ்சவங்க முன்னாடி. நம்மெல்லாம் வீரமே இல்லாதவர்கள், அடிமைகள்னு கருதுறவன் அவன். அப்படிப்பட்டவன் எத்தனை நேரம் ஒருத்தன் நம்மளை எதிர்த்துட்டான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும், எத்தனை பேரை திருப்பி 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 கொண்டு போய் படையெடுத்திருப்பான். ஒரு முறை கூட அந்த 15 ஆண்டு காலங்கள்ல ஒரு முறை கூட என் தலைவனை ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியலங்கிறத விட இவர் அடிச்சு விரட்டிட்டாரு. ஒவ்வொரு போர் நடக்கக்கூடிய ஒவ்வொரு போர்லையும் வெள்ளக்காரனை தோக்கடிச்சு ஜெயிச்சது மட்டும் இல்லாம இவருடைய வீரத்தை பார்த்து மற்ற சிற்றரசர்கள் முதற்கொண்டு வடக்கிலிருந்த அரசர்களும் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்களாம், நம்ம புலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணி படை பெருசாகுது. யூசுப் கான் வந்து நம்ம புலித்தேவரை தோற்கடிச்சதா சொல்றாங்க. யூசுப் கானும் புலித்தேவர் மேல போர் எடுத்து போய் தோற்கடிக்கப்பட்டவனே. அதுக்கப்புறம் சூழ்ச்சியால பிடிக்கப்பட்டவர் தான் புலித்தேவர். பிடிக்கப்பட்டும் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளக்காரனுடைய இதுல இவரை நாங்க தூக்கிலிட்டோம், இவரை பிடிச்சிட்டோம், இவரை சிறைப்பிடித்து இவரை வந்து கொன்னுட்டோம் அப்படிங்கிற எந்த தகவலும் இல்லை. ஏன்னா இவர் அவன்கிட்ட அகப்படவே இல்லை. சாமி கும்பிடன்னு போய் தப்பிச்சு போயிட்டாரு, அகப்படவே இல்லை. புலித்தேவரை வெள்ளக்காரனால கடைசி வரை தோற்கடிக்க முடியல, ஜெயிக்க முடியலைங்கிறதான் உண்மை. ஓகேவா? இன்னும் அவரை பத்தின புல்லரிக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் வந்து முழுமையான கோர்வையாக உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அதை ஒரு படமாகவே ஆக்கணுங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. அதுக்கான வேலைகளை நான் அப்பப்போ பார்க்குறேன். இறைவனுடைய ஆசி இருந்தா, என் ஐயாவுடைய ஆசி இருந்தா அது ஒரு நாள் நடக்கும். இனி அவரை பற்றின தகவல்களை வந்து நான் அப்பப்போ உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து செப்டம்பர் 1, நம்ம எல்லாரும் வணங்கி போற்ற வேண்டிய ஐயா புலித்தேவருடைய பிறந்த நாள். எல்லாரும் அவருக்கு வந்து வணக்கங்களை தெரிவிச்சுக்குவோம். பை பாய். நான் உங்கள் Rajabaron.